திருப்பாவையினுடைய 25வது பாசுரம். இந்த பாசுரம் ரொம்ப அருமையான பாசுரம். கண்ணனுடைய இந்த வரலாற்றை அப்படியே எடுத்து சொல்லுகின்ற பாசுரம், ரொம்ப சுருக்கமாக எடுத்து சொல்லுகின்ற பாசுரம். ஒரு பாகவதத்தினுடைய சாராமிர்தம் என்னட்டு இந்த பாசுரத்தை சொல்லலாம். எல்லா கதைகளும் இதிலேயே வந்துடுது. பாகவதத்தினுடைய கதைகளெல்லாம் இதிலேயே வந்துடுது. இது 25வது பாசுரம். இதிலேயே எண்களை வைத்துக்கொண்டு சிந்தித்தால் முதலிலே இருக்கிற 2ங்கிறது அவனை குறிக்குது. அடுத்து இருக்கிற 5 என்பது அவனுடைய 5 நிலைகளை குறிக்கிறது அப்படின்னுட்டு எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் கூட்டினா 7 வரும். 7ங்கிறது சப்தம், வேதத்துல தான் அவன் இருக்கிறான். அது மட்டும் கிடையாது, சப்த பிரகாரம் என்றாலேன்னுட்டு ஸ்ரீரங்கத்திலே அவன் இருக்கின்றான், பெரிய பெருமாளாக அவன் இருக்கின்றான். அடுத்தது 2ங்கிறது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய 2 விஷயம். அதாவது துவய மகா மந்திரம் அப்படிங்கிறது 2 பதத்தாலே இருக்கக்கூடிய மந்திரம். அடுத்து வருகின்ற 5 என்கிறது நமக்கு ஐம்பொருள் உண்மை தெரிய வேண்டும். அந்த ஐம்பொருள் உண்மை என்பது அத்த பஞ்சக ஞானம்னுட்டு பேர். ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தி ஒருத்தி என்ன உயர்வுன்னுட்டு அர்த்தம், ஈடு இணைய இல்லாததுன்னுட்டு அர்த்தம். அப்ப எம்பெருமானே ஒரு தாயே இல்லாதவன் ஒரு தாயை தன் தாயாக வைத்துக் கொள்ளுகிறான் அப்படின்னு சொன்னா அவளுக்கு ஒருத்திங்கிற பட்டம் பொருந்துமே. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து விட, ஒரு நாள் கூட பெத்த தாய்கிட்ட இல்லையே, ஒரு நாள் கூட தேவகி பெறாததையெல்லாம் யசோதை பெற்றாளேன்னுட்டு குலசேகர ஆழ்வார் பாரு இல்லையா. ஒரு அம்மா அந்த குழந்தைய ஒரு நாள் வச்சுக்கிட்டு இருக்க முடிஞ்சதா? ஒருத்தி மகனாய் பிறந்து அந்த தாய்கிட்ட இருக்க முடிஞ்சதா? ஒரு குழந்தை இருக்க முடியலையே. அப்படிப்பட்ட கஷ்டம் யாருக்காக? நமக்காக. நாட்டில் உள்ள மனிதர்க்காய் படாதன பாடுபட்ட நம்ம தான் நினைக்கிறோம் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம்னுட்டு. ஒருத்தவர் சொன்னார், போய் திருப்பதியில போனா 6 மணி நேரம் ஆகுது நின்றுட்டு தரிசனம் பண்றதுக்கு என்னாரு. அது சரி, நீ 6 மணி நேரம் நிக்கிற, 22 மணி நேரம் அவன் நின்றுகிட்டு இருக்கிறானே பல காலமா, அதுக்கு என்ன சொல்றது அப்படின்னு சொன்னார். அப்ப யாருக்கு யார் கஷ்டப்படுறான்? நீ வருவ, உனக்கு தரிசனம் பண்ணணும், உனக்கு அருள் பண்ணணும்னு தானே அவன் நிக்கிறான். அவன் நிக்கிறது பெருசா தெரியலையான்னாரு. அந்த இரக்கம் இருக்கணுமா? இந்த பிரேம பாவம் தானே ஞான பாவத்தை விட பிறந்தது. ஞான பாவத்தையே தவிர்ப்பது பிரேம பாவம், அதுதான் லாஸ்ட். அந்த பாவம் தான் முக்கியம். ஆழ்வார்களுக்கெல்லாம் அந்த பாவம் வந்ததால தான் நாயகிகளா நினைச்சுக்கிறாங்க. இந்த நாயகி பாவம் வருது, பிரேம பாவம் வராட்டி அது எப்படி வரும்? அப்படி இங்க ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. இந்த பரமாத்மா இருக்கிறது யாருக்காவது தெரியுதா? உள்ளதான் இருக்கிறான், ஒளிஞ்சு இருக்கிறான். ஒளித்து வளர, வளர்ந்துகிட்டே இருக்கிறான், ஒளித்து வளர. இன்னொரு விஷயம் இருக்கு இங்க, ஆயா என்று சொல்றார்.
இந்த ஆய்ங்கிறது எப்படின்னா ஒரு ஆயர் குலத்திலேயே பிறந்ததுன்னா ஒருத்தி மகனாய் பிறந்தான். வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்தான். அவங்க ஆயர் குலம் கிடையாது. ஆனா ஒருத்தி மகன் ஆய், ஒருத்தியை ஆய் ஆயர் குல பெண்ணாக கொண்டு யசோதை இடம் வளர்ந்தான். ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. யாருக்கும் தெரியும் அத்தத்தின் 10ஆம் நாளுங்கிறார். அப்பா சொல்லி கொடுத்த மெத்தடு இது. டைரக்டா சொல்லாத, ஏன்னா என்பருமோ என்று துன்பப்படுபவர்கள். அஞ்சு குடி இல்லையா, அஞ்சுகின்ற குடி இல்லையா, அந்த துன்பம் தானா வந்துருது. அதனால ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகி, அவனால பொறுக்க முடியலையா. பிறக்கும் போதே அவனுக்கு அத்தனை கஷ்டம். இவன் பிறந்துட்டா நம்மளை வந்து வைக்க மாட்டானேன்னுட்டு நினைக்கிறானா. தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த. ஒரு பெரிய விஷயம் எடுத்துக்கோங்க. ஒரு தீங்கு, ஒரு கோபம், இது வந்தால் அந்த கோபம் எதிரியை அழிப்பதற்கு முன்னால் உடையவனை அழித்து விடும். எதிரியை அழிப்பது அப்புறமா இருக்கட்டும், உடையவனை அழித்து விடும். ரொம்ப கோபப்பட்டோம்னா முதல்ல பிபி அவங்களுக்கு தான் வரும். ரொம்ப கோபப்பட்டா பிபி அவங்களுக்கு தான் வரும். அதே மாதிரி பொறாமை உணர்வு போயிட்டு அல்சர் கம்ப்ளைண்ட் வந்துடும். இந்த ஒரு உளவியல் மருத்துவ இயலை சொல்ற தருக்கிலானாகி அல்சர் என்னைக்கே கம்சனுக்கு வந்துருச்சு. தருக்கிலானாகி அதனால தான் துடிக்கிறான். ஆரம்பத்திலேருந்து துடிக்கிறான். கண்ணன் என்னைக்கு பிறந்தாரோ அன்னையிலேருந்தே துடிக்கிறான். தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த. பகவான் ஏதாவது கம்சனுக்கு தீங்கு நினைச்சாரா? அவன் குழந்தை தானே, அவனுக்கு எப்படி இவர் தீங்கு நினைக்கிறாரு? ஒரு பயம், ஒரு அச்சம். பரமாத்மா எப்படியாவது இவர் கொல்லுவாரா? ஆனா இவன் அச்சத்தினாலேயே தீங்கு நினைக்கிறான். யாருக்கு? பரமாத்மாவுக்கே தீங்கு நினைக்கிறான். அப்படி தீங்கு நினைச்சு பரமாத்மா கிட்ட நேரடியா மோதினா கூட பரவாயில்ல, கூட இருக்கிற அத்தனை ஆயர்குல பெண்கள், அப்புறம் சின்ன சிறுவர்கள் எல்லாருக்கிட்டையும் அவன் மோதுறான் இல்லையா, அரக்கர்களை அனுப்புறான் இல்லையா? அப்போ தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து, திருப்பி திருப்பி சொல்றேன், அதாவது செற்றார் திரளழியன்னுட்டு சொன்னார், வென்று பகைகளுக்கும் சொன்னார். ஆண்டாளுக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நம்ம சொல்றோம், இப்ப கேபிட்டல் பனிஷ்மெண்ட்னு சொல்றோம். ஒரு ஆள் தப்பு பண்ணா அவனை வந்து தூக்கு போட்டணும்னுட்டு எல்லாம் சொல்றாங்க, அது போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே அப்படியெல்லாம் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கூடாது, அவனை திருத்தணும்னுட்டு முதல் முதல்ல சொன்னது யாரு? இந்த ஜெயில் விதிகளெல்லாம் முதல்ல கொடுத்தது ஆண்டாள் தான். அதனால கருத்தை பிழைப்பித்து அவனுடைய கருத்தை மாத்துங்க. அந்த கருத்தியலால் தான் அவன் அப்படி தப்பு பண்றான். இவன் எல்லாரும் கருத்தியல் அடிப்படையில தான் ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அப்ப அது தப்பு, அவன் நினைக்கிறது தப்பு, அவன் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அந்த அந்த அஞ்ஞானத்தை போக்குங்கள். அஞ்ஞானம் கூட ஒரு விதத்துல பரவாயில்ல, விபரீத ஞானத்தை போக்குங்கள். எல்லாமே தப்பு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறானே, அதை போக்குங்கள்ங்கிறான். அப்ப கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. பெருமாள் எப்படி இருப்பாரு? நம்ம போடுற திருமண்ணே ஊர்த்துவ பண்றோம் தான். நெருப்பு எப்பயுமே கீழ் நோக்கி எரியாது, மேல் நோக்கி தான் இருக்கும். மேல போனா கூர்மையா போயிடும் நெருப்பு. எவ்வளவு அகண்ட நெருப்பா இருந்தாலும் உச்சியில போகும்போது கூர்மையா இருக்கும். நம்ம போடுற திருமண் பாருங்க, கீழே அகண்டு மேல கூர்மையா தான் போகும். ஒரு விளக்கின் சுடராட்டம் இருக்கும். அதனால நெருப்பென்ன நின்ற மாதிரி பெருமாள் அப்படிதான் இருப்பார். இந்த இடத்துல நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, உள்ள அந்த ஜடராகினி கொஞ்சமா எரிஞ்சா சாப்பாடு செரிக்கும்.
ஜடராகினி கூட போயிடுச்சுன்னா குடலே செரிச்சு போயிடும். அந்த மாதிரி எதுவுமே ஒரு பக்குவத்துல ஒரு அளவுல இருக்கணும். இவன் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உள்ள இந்த எண்ணமே மாறுதான். இப்ப பகவான் தருதுயரம் தடாயல் என்று பகவான் பனிஷ்மெண்ட் தர வேண்டியதில்லை. நம்முடைய எண்ணங்கள் தான் நம்மை உயர்த்தும், அல்லது நம்முடைய எண்ணங்கள் தான் நம்மை அழுத்தும். கம்சனை அழுத்தியது எது என்று சொன்னால் அவனுடைய எண்ணங்கள். தீய புந்தி கஞ்சன்னு சொல்றார். சிசுபாலனை வீழ்த்தியது அவனுடைய எண்ணங்கள். அது ரொம்ப முக்கியம். அப்ப எண்ணங்கள் உயர்வடைந்தால் வாழ்க்கையில் உயரலாம். இந்த தத்துவத்தை தானே ஆண்டாள் சொல்றா. அப்போ தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்று நின்ற நெடுமாலே. ஏன்னா எப்பயுமே பாருங்க, வட்டி போட்டு வளரும். ராவணன் வந்து அவனை எடுத்து அடிச்சு அங்கேயே காலி பண்ணிடுறான்னு நினைக்கிறான் அனுமன். ஆனா இது நம்ம வேலை இல்லைன்னு விட்டுறானா. முதல்ல கோபம் வருது, அந்த கோபத்தை அறிவென்றும் நீரால் அணைத்தான் கம்பன் அந்த இடத்துல காட்டுவான். அந்த மாதிரி இந்த இடத்துல நமக்கு கோபம் வரத்தான் செய்யும், பிரகிருதி சம்பந்தம் இருக்குது இல்லையா? ஆனா என்ன பண்ணணும், அந்த கோபத்தை உடனே நிறுத்திக்கணும். ஏன் கோபப்படுறோம், எதுக்கு கோபப்படுறோம், எதுக்கு இந்த கோபம் வருது அப்படின்னுட்டு நினைச்சுக்கணும். இல்ல வளர விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களா, காலையில இருக்கிற கோபம் சாயங்காலம் டபுளா போயிடும், அடுத்த நாள் டபுளா போயிடும், அடுத்த நாள் டபுளா போயிடும். அல்சருக்கு மாத்திரை சாப்பிடாத மாதிரி இந்த கோபமே அவனை அழித்து விடும். அப்படி அழிந்தவர்களெல்லாம் பல பேர் இருக்கின்றார்கள். ஒரு பிச்சைக்காரன் போனானா, இந்த வெளியில இருந்து அந்த அம்மா ரொம்ப கேவலமா பேசி விரட்டினாங்களாம். அப்ப அந்த பிச்சைக்காரன் தான் சொன்னானா, இந்த பேருமா நானும் உன்ன மாதிரி தான் கோடீஸ்வரனா இருந்தேன், என்னை இந்த மாதிரி பிச்சை எடுக்க வச்சதே என் கோபம் தான், நீ என் நிலவரத்துக்கு வந்துடாதுன்னு சொன்னானா. கோபம் ஒருவனை அழித்து விடும். அதுதான் இந்த இடம் சொல்ற, தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நடுமாறே உன்னை அரித்தித்து வந்தோம். உன்னிடத்திலே நாங்கள் கேட்டு வந்தோம், வேண்டி வந்தோம். இது ஒரு விஷயம். உன்னை என்பதுல ஒரு ஏகாரம் இருக்கு. உன்னை அரித்தித்து வந்தோம், உன்னிடம் கேட்டு வந்தோம் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். உன்னையே கேட்டு வந்தோம் அர்த்தம். உன்னை அரித்தித்து வந்தோம் பரிதருதியாகில் திருத்தக்க செல்வமும். திருத்தக்க இவங்க கேட்கிற செல்வம் என்ன? அங்க நீங்காத செல்வம்னு சொன்னா இல்லையா, அதுதான் இந்த இடத்துல சொல்றேன். இவர்கள் ஸ்ரீமானாக இருக்க வேண்டும், வெறுமானா இருக்க ஸ்ரீமானா இருக்க வேண்டும். திருத்தக்க செல்வம், அதாவது அத லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னகான்னுட்டு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணுமா. திருத்தக்க செல்வம், கைங்கரிய செல்வம் தான் மாறாத செல்வம். அந்த செல்வம் வேண்டும். பிராட்டியே தரக்கூடிய செல்வமாக இருக்கு திருத்தக்க செல்வம். சேவகமும், அந்த செல்வம் தான் சேவகம். இந்த இடத்துல உனக்கு தொண்டாற்ற வேண்டும். யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரம்பாவாய். முதல்ல நீ கொடுத்தா வருத்தம் தீர்ந்துடும். அதுக்கப்புறம் அந்த கைங்கரியம் பண்ணும் போதுதான் நமக்கு தெரியும். இதுக்கு ரெண்டு அர்த்தம் சொல்றது உண்டு. ஒருவனுக்கு டைஃபாய்டு ஜுரம் வந்துட்டா அந்த டைஃபாய்டு ஜுரம் மருந்தால போயிடுச்சுன்னா முதல்ல என்ன தீரும்? வருத்தம் தீரும். இதுவரை நோயில பட்டு கொண்டிருக்கிறவன் மீண்டு வந்து விடுவான். ஆனால் அவனுக்கு மறுபடி பழைய பலம் வரணும், அப்பதான் அந்த மகிழ்ச்சி பிறக்கும். அந்த மாதிரி முதல்ல உன்னை கிட்டி வந்து விட்டோம், அதனால எங்க வருத்தம் தீர்ந்தது. ஆனால் பின்னாடி நீ தருகின்ற இந்த தொண்டு என்கிற கைங்கரியம் இருக்குது இல்லையா, அதை வைத்து கொண்டு அதை செயல்படுத்தும் பொழுது, உன்னை பாடும் பொழுது பாடாவிட்டால் இது வெறுமனே உடல் தான். இந்த பாடுதல் என்பது முக்கியம். உன்னையே பாட வந்தோம்னு சொல்றா இல்லையா, பாடணும். இந்த பாடிக்கு பாடணும். பாடி பாடின்னுட்டு அழகா சொல்றா. இது பாடாவிட்டால் இது வெறும் பாடி தான். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்லுகின்றாள். உன்னை அர்த்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி. யாம் பன்மையில சொல்ற, அத்தனை பேரும் பாடணும். நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்று பாடும் பனமுடை பக்தருள்ளி அப்படின்னு சொல்றாரு இல்லையா. வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரம்பாவாய். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து, மகிழ்ந்துன்னு சொல்லும் போது நீயும் மகிழ்ச்சி அடைவா, நானும் மகிழ்ச்சி அடைவேன். நம்ம பாடினோம்னா பெருமாளுக்கு மகிழ்ச்சி, பெருமாளுக்கு மகிழ்ச்சி அடைஞ்சா நமக்கு மகிழ்ச்சி. அவனுடைய அந்த முகத்திலே இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி தான் ஒரு பக்தனுக்கு மகிழ்ச்சி. ஒரு பக்தன் அடைகின்ற மகிழ்ச்சி தான் அது. பரஸ்பர போதயந்தாங்கிற மாதிரி பெருமாளுக்கு இவனுக்கு ஒரு ஜீவாத்மா பரமாத்மா உறவு அதுதானே, அதை தான் காமிக்கிறான். உன்னுடைய கஷ்டமும் தீரும், என் கஷ்டமும் தீரும். உன்னை அரித்தித்து வந்தோம், நீ வந்து விட்டால் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரம்பாவாய் என்றுட்டு இந்த மகிழ்ச்சிக்கு என்ன வேண்டும் என்பதை சொல்லுகின்றாள். ஒருவன் மகிழ்ச்சியாகவே இருக்க வேண்டும், கவலை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன வேண்டும் என்பதை ஆண்டாள் காட்டித் தருகின்ற அற்புதமான பாசுரம் இந்த 25வது பாசுரம்.
நின்ற நெடுமாலே, நெருப்பென நின்ற நெடுமாலே, உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் நெருப்பென நின்ற நெடுமாலே, உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரம் பாவாய், வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரம் பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து ஆ.